சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அவரை சுற்றி இருக்கவங்களுக்கு கூட எந்த விதமான உதவியுமே செய்தது கிடையாது அப்படின்னு பல பொதுமக்களும் தொடர்ந்து நிறைய விமர்சனங்களும் செய்து வந்தாங்க. ஆனா இந்த ஒரு சம்பவத்தை கேட்ட பிறகுதான் அவர் ஏன் இப்ப வரைக்கும் சூப்பர் ஸ்டாரா இருக்காரு அப்படின்ற ஒரு அர்த்தம் புரியுது அப்படின்னு பலரும் சமூக வலைத்தளங்கள்லயும் பேசிட்டு வராங்க. என்ன அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். 90s காலங்கள்ல ரொம்பவே சூப்பரான ஒரு நடிகரா வலம் வந்தவர் தான் லிவிங்ஸ்டன். அவர் சமீபத்துல தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கூட சேர்ந்து லால் சலாம் திரைப்படத்துல நடித்திருந்தாரு. இந்த நிலையில தான் அந்த திரைப்படத்தினுடைய ஷூட்டிங் ஸ்பாட்ல நடந்த ஒரு நிகழ்வு குறித்தும் அப்படி ஷேர் பண்ணியிருக்காரு ரீசன்ட் டைம்ல கொடுத்த ஒரு இன்டர்வியூல. இது சமூக வலைத்தளங்கள்ல பெரிதளவு பேசப்பட்டுட்டும் வருது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தற்பொழுது வேட்டையன் திரைப்படத்துல ரொம்பவே பிஸியாகவும் நடிச்சிட்டு இருக்காரு. மற்றொரு பக்கம் பாத்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் அவருடைய இயக்கத்துல 171வது திரைப்படத்துல நடிக்க இருக்காரு. இப்ப சமீபத்துல தான் பாத்தீங்கன்னா ஐஸ்வர்யா ரஜினிகாந்தினுடைய இயக்கத்துல லால் சலாம் திரைப்படத்துல நடித்திருந்தாரு. இந்த ஒரு திரைப்படத்துல நடிகர் லிவிங்ஸ்டன் அவர்களும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கூடவும் சேர்ந்து நடித்திருந்தாரு. இந்த ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல பாத்தீங்கன்னா அப்படி ஷூட்டிங் போயிட்டு இருந்த நேரத்துல லிவிங்ஸ்டனுடைய அவருடைய மனைவிக்கு திடீர்னு உடல்நல பிரச்சனை வந்ததுனாலையும் மற்றொரு பக்கம் அவங்களுக்கு heart attack வந்ததுனாலையும் அவங்கள மருத்துவமனையில சேர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கு. அந்த ஒரு நேரத்துல இவருக்கு மிகப்பெரிய ஒரு தொகையும் தேவைப்பட்டிருக்கு. அந்த நேரத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கக்கூடிய எல்லா அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் கிட்டையும் இது குறித்தும் டிஸ்கஸ் பண்ணிருக்காரு. இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் அப்படி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய காதுக்கு சென்றதுமே லிவிங்ஸ்டன் அவரை கூப்பிட்டு அவர் கையில 15 லட்சம் ரூபாய் கொடுத்து இந்த உன் மனைவியோட ட்ரீட்மெண்ட்காக வச்சுக்க அப்படின்ற மாதிரியும் கொடுத்திருக்காரு. உடனே லிவிங்ஸ்டன் அவர்கள் எப்படி இந்த காசை வாங்குறதுன்னு ரொம்பவே தயங்குற நேரத்துல நான் உன் அண்ணன் மாதிரி நான் சொன்னா கேட்கணும் அப்படின்னு ரஜினிகாந்த் அவர்கள் கொடுத்ததாகவும் அப்படி லிவிங்ஸ்டன் அவர்கள் சமீபத்துல நடந்த ஒரு இன்டர்வியூலையும் சொல்லியிருக்காரு. அதன் பிறகு அவருடைய அலுவலகத்திற்கு நான் போகும்பொழுது அந்த இடத்துல அங்க சுற்றி இருந்தவங்க எல்லாருமே ரஜினிகாந்த் அவர்கள் எப்பவுமே அங்க சுத்தி இருந்த எல்லாருக்குமே நிறையவே ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அவர் விரைவில் அப்படி கஷ்டப்படக்கூடிய ஏழை மக்களுக்காக இலவச மருத்துவமனை கட்டப்போவதாகவும் சிலர் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் நான் கேள்விப்பட்டேன் அப்படின்ற மாதிரி நடிகர் லிவிங்ஸ்டன் அவர்கள் இந்த ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது யாருக்காவது தன் கண் முன்னாடி கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்க நம்ம கிட்ட வந்து கேட்கணும்னு கூட கிடையாது, நமக்கு பிடிச்சவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்றப்ப நம்மளே முன்னின்று அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்றத சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கிட்ட இருந்து கத்துக்கணும் அப்படின்ற மாதிரி பலரும் இந்த ஒரு நிகழ்வு கேட்டதுமே பாராட்டிக்கிட்டும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம லிவிங்ஸ்டன் அவர்களும் அவர் அந்த ஒரு நேரத்துல செய்த உதவியால தான் நான் இன்னைக்கு என் குடும்பத்தோட ரொம்பவே சந்தோஷமா இருக்கேன் அப்படின்ற மாதிரியும் ஷேர் பண்ணியிருக்காரு. இதை கேட்டதுமே பலரும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய இந்த ஒரு குணம் நிறைய பேருக்கு இப்பதான் தெரிய வந்திருக்கு அப்படின்னு நிறைய பேர் தொடர்ந்து பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. மற்றொரு பக்கம் பாத்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்கள் இதுவரைக்கும் செய்த எந்த ஒரு உதவியுமே பெரிதளவுல வெளியே வந்தது கிடையாது. அதனால யாருக்குமே தெரியாம இருக்கலாம். ஆனா அவர் நிறைய தொடர்ந்து உதவிகள் செய்துட்டு தான் வராரு அப்படின்னு பல ரசிகர்களும் பாராட்டிட்டும் இருக்காங்க. அதே மாதிரி ரஜினிகாந்த் அவருடைய இந்த ஒரு செயல் குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. திமுகவுக்கு கமலஹாசன் அவர்கள் விலை போனதுல ஆச்சரியம் இல்லை, ஆனா இவ்வளவு கம்மியான விலைக்கு விலை போனதுதான் ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு பிரபல நடிகையான கஸ்தூரி அவர்கள் தற்பொழுது கமலஹாசன் அவர்கள் திமுகவினுடைய கூட்டணியில இணைந்ததற்கு கருத்தும் தெரிவித்திருக்காங்க. இப்ப இதுதான் ரசிகர்கள் மத்தியில பெரிதளவு பேசப்பட்டுட்டும் இருக்கு. திமுகவினுடைய கூட்டணியில கமலஹாசன் அவருடைய மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு ஒரு மாநிலங்களவை சீட்டும் ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் கமலஹாசன் அவர்களிடம் இது குறித்து கேட்கும் பொழுது நான் யாருடன் கைகோர்க்க வேண்டுமோ அவர்களுடனே சரியாக கைகோர்த்திருக்கேன் அப்படின்ற மாதிரியும் தெரிவித்திருந்தாரு. இது ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் மத்தியில பெருமளவு சந்தோஷத்தை ஏற்படுத்தினாலும் பல பொதுமக்களிடையே பெருமளவு அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. என்ன அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். மக்கள் நீதி மய்யத்தினுடைய தலைவர் கமலஹாசன் அவர்கள் இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை நேர்ல சந்தித்திருந்தாரு. தேர்தல் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தையும் நடத்தியிருந்ததாகவும் அப்போது திமுக மக்கள் நீதி மய்யம் இடையேயான கூட்டணி ஒப்பந்தமும் கையெழுத்தானது அப்படின்னு சொல்லப்படுது. அதன்படி திமுகவினுடைய கூட்டணியில கமலஹாசன் அவருடைய மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு ஒரு மாநிலங்களவை சீட்டும் ஒதுக்கப்பட்டிருக்கிறதாகவும், அதாவது அடுத்த ஆண்டு நடைபெற உள்ள மாநிலங்களவை தேர்தலில் மக்கள் நீதி மையத்திற்கு ஒரு சீட்டு வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னும், இதற்கான ஒப்பந்தத்துல முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் கமலஹாசன் இருவரும் கையெழுத்திட்டுள்ளதாகவும் சொல்லப்படுது. வரும் மக்களவை தேர்தலில் மக்கள் நீதி மையத்திற்கு சீட்டு ஒதுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இந்த தேர்தலில் அக்கட்சிக்கு சீட்டு ஒதுக்கப்படவில்லை அப்படின்னும், இந்த சந்திப்பை தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய கமலஹாசன் அவர்கள் 2024ஆம் ஆண்டு தேர்தலில் தான் போட்டியிடப் போவதில்லை அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. ஆனால் இந்த தேர்தலில் திமுக கூட்டணிக்கு ஆதரவாக தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்ய உள்ளதாகவும் கமலஹாசன் அவர்கள் தெரிவித்திருந்தாரு. அது மட்டுமல்லாமல் நான் யாருடன் கைகோர்க்க வேண்டுமோ அவர்களுடனே சரியாக கைகோர்த்திருக்கேன் அப்படின்ற மாதிரியும் தெரிவித்திருந்தாரு. இந்த நிலையில தான் அவர் தற்பொழுது யாருடனே கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு ஆரம்ப காலத்தில் சொல்லிய நிலையில தற்பொழுது திமுகவுடன் கூட்டணி வைத்திருப்பது பல ரசிகர்கள் மற்றும் பொதுமக்களிடையே அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டுமில்லாமல் தற்பொழுது பலரும் இதற்கு பல விமர்சனங்களையும் கூறி வரும் நிலையில தான் பிரபல நடிகையான கஸ்தூரி அவர்களும் கமலஹாசன் அவர்கள் திமுகவினுடைய கூட்டணியில இணைந்ததற்கு கருத்தும் தெரிவித்திருக்காங்க. அதாவது திமுகவுக்கு கமல் விலை போனதுல ஆச்சரியம் இல்லை, ஆனா இவ்வளவு மலிவான விலைக்கு விலை போனதுதான் ஆச்சரியமா இருக்கு அப்படின்னும், ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டு இது மாற்றத்தை ஏற்படுத்துன்ற நம்பிக்கையோட மையத்துல இணைந்தவங்க கன்னத்துல விழுந்த அறை போல கமலஹாசன் அவர்கள் கொடுத்திருப்பதாகவும் தற்பொழுது கஸ்தூரி அவங்க அவங்களுடைய கருத்துக்களையும் தெரிவித்திருக்காங்க. இது பல ரசிகர்கள் மத்தியில பெருமளவு பேசப்பட்டு வருது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.